Om Cherma ஶ்ரீ சேர்மா. ஓம் சேர்மன் அருணாசல சுவாமிகள். சக்தி வாய்ந்த சக்தியை உன் வாழ்க்கையில் தருவதற்காக உன் வாசல் தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு பக்தர்களே, உங்கள் கனவு நினைவாக போகிற நாள் இது. கவலைப்படாதே மகனே மகளே, உன் எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. இது உன் அப்பனாகிய சேர்மன் அருணாசல சுவாமியின் சத்தியவாக்கு. என் மீது நம்பிக்கை கொண்டு காத்திரு பக்தரே. கல் உடைந்து சிலையாக வேண்டும் ஆனால் உளி அடிபட்டு தான் ஆக வேண்டும். பிறர் நன்மைப்பட வேண்டும் ஆனால் நாம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். நீண்ட இரும்பு கம்பியாக இருந்த ஒன்றை துண்டாக வெட்டி உளியாக்கி பயன்படுத்துவதைப் போல. இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களாக இருந்த உன்னை மனிதனாக கடவுள் பிறக்க வைத்தது அவன் தன் தேவைகளை உன்னை வைத்து பூர்த்தி செய்து கொள்ளவே. மனிதா, உன்னுடைய குருவாக என்னை நீ ஏற்றுக்கொள். உன்னுடைய கணக்கை நான் எப்பொழுதோ கூட்டி கழித்து எழுதி முடித்து விட்டேன். அதற்கு பிறகு தான் நீ இந்த பிறவியில் என் பக்தன் ஆனாய். உன் வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்ற எண்ணம் தான் மனிதனின் வாழ்க்கையில் அடங்கி உள்ளது. சேர்மன் அருணாச்சல சாமி காப்பார். நீ எதற்கும் கலங்காதே என் தங்கமே, உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்ப நான் என்ன செய்யனும் அருணாச்சல சுவாமி நான் ஏற்றுவேன். அனைத்துமாய் உனக்கு நான் இருப்பேன். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாத. காலம் மாறும், நிலைகள் மாறும், வரும் காலம் பலமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை, உனக்கு நல்ல நேரம் தொடங்கி விட்டது. மாயையும் அதன் சரிபாடுகளும் இருந்தால் இருக்கட்டும், எனது பாதங்களில் சரணடைந்து என் ஆதீனத்திலேயே இருக்கும் என்னை எப்போதும் வழங்கும் என் அன்பு குழந்தையே. உன் அருகில் கூட மாயையை வராது, மாயையும் கூட உன் அப்பனே கஷ்டம், நீ விடுதலை பெறப் போகிறாய். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப் போகிறாய். உன் மீது என் பார்வை எப்போதும் உன் மேல் இருக்கும். நீ செய்யும் எல்லா செயலிலும் நன்கு பாதுகாவலனாய் இருப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இனி நடப்பதை எல்லாம் நன்மையாக இருக்கும், சொன்னதை என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருந்திக்கொண்டு உன் பக்கத்தில்.